ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Sudharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக சுவாரஸ்யமான ஒரு சோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய சுவாரஸ்யமான தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய சுவாரஸ்யமான தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் தமிழ் மாதத்தில் மூன்று மாதம் முடிந்து நான்காவது மாதமான ஆடி மாதமானது பிறந்திருக்கு. இந்த மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுழற்றி அடிக்கிற மாதிரி அமர்ந்திருக்கிறாரு. சுழற்றி எடுக்கக்கூடிய சூரியன் கடகராசியில் வந்து அமர்ந்திருக்கிறது தான் ஆடி மாதம். மொத்தம் பனிரெண்டு தமிழ் மாதங்கள் இருக்குது. அதில் நான்காவதாக வரக்கூடிய இந்த மாதம் மட்டும் ரொம்ப ஸ்பெஷல் மாதம். இந்த மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுவாசத்தை வந்து இதுபடுத்துவார். எதுக்கு? விவசாயத்துக்கு. சூரியன்ட்டிருந்து வரக்கூடிய அந்த கதிர்கள் வந்து விவசாயத்துக்கு அதிக சுவாசத்தை கொடுக்கும். அதனால் விவசாயத்துக்கு உகந்த மாதமாக ஆடி மாதம் திகழ்கிறது. இப்பேற்பட்ட ஆடி மாதத்தில் சுழற்றி அடிக்கக்கூடிய சூரியன் வந்து என்னென்ன பலன்களை ஒவ்வொரு ராசிக்கு கொடுப்பாருங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மீனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீனம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி ஆடி மாதங்கிறது சாதாரண மாதம் கிடையாது. இது ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஆடி மாதம் முடிகிற வரையும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சாதாரணமானது கிடையாது. ஆடி மாத வெள்ளிக்கிழமை அம்மனுடைய மனதை குளிர வைத்து அருளாசியை முழுமையாக பெற மாலை நேரத்தில் இந்த பூஜையை செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ எந்த பூஜையை செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எந்த பூஜையை செய்யணும் அப்படிங்கிறத மீன ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சு அந்த பூஜையை தவற விடாதீங்க. சரி வாங்க, என்ன பூஜை செய்யணுங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை பார்க்கலாம். ஆடி மாதம் முழுவதுமே அம்மனை நாம் முழு மனதோடு வழிபாடு செய்திருந்தாலும் கூட ஆடியில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டில் முக்கியமாக செய்ய வேண்டிய பூஜை முறைகள் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோ மூலிமா தெரிந்து கொள்ள போகிறீங்க. இந்த முறைப்படி உங்களுடைய வீட்டில் ஆடி மாத வெள்ளிக்கிழமை பூஜையை நிறைவு செய்தால் அம்மனுடைய மனம் முழுமையாக குளிர்ந்து வேண்டிய வரத்தை உடனே நமக்கு கொடுத்து விடுவாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். ஸோ வெள்ளிக்கிழமை மாலையில் உங்களுடைய வீட்டில் பூஜை செய்வதற்கு முதல்ல இறைவனுடைய திருவுருவ படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்க.
அப்புறம் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து விடுங்க. கட்டாய நெய் தீபம் இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் தான் குத்து விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி ஐந்து திரிகள் போட்டு அந்த தீபத்தையும் ஏற்றி வைக்கணும். அதுக்கப்புறமா ஒரு மஞ்சள் நிற புடவை, ரவிக்க துணி, குழந்தைகள் அணிந்து கொள்வது போல் மஞ்சள் நிற பாவாடை, சட்டை, ரிப்பன், குங்குமம், மஞ்சள், கண்ணாடி வளையல், வெத்தலை பாக்கு, பூ, பழம் இவைகள் அனைத்தையும் ஒரு தாம்பூல தட்டில் வைத்து தயார் செய்து கொள்ளணும். அதையும் அம்மனுக்கு வைத்து படைக்க வேண்டும். அம்மனுக்கு நெய்வேத்தியமாக கூடவே ஏலக்காய் போட்டு பால் பாயாசம் செய்யணும். இல்லைனா ரவா கேசரி செய்யணும். இல்லைனா சர்க்கரை பொங்கல் செய்யணும். இது உங்களுடைய சௌகரியம். நெய்வேத்தியத்தையும் அம்மனுக்கு படைத்து விடுங்க. அதன் பின்பு அம்மன் போற்றிகள் தெரிந்தால் நூற்றி எட்டு அம்மன் போற்றிகளை உச்சரித்து குங்கும அர்ச்சனை செய்யுங்க. கூடவே லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லக்ஷ்மி சகசாமம் இவைகளை ஒழிக்க செய்து மலர்களால் அர்ச்சனை செய்யுங்க. அடுத்தபடியாக உங்கள் வீட்டு வழக்கப்படி தேங்காய் உடைத்து தீபாராதனை காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்க. உங்களுடைய பூஜை நிறைவானதுக்கு பின்பு தாம்பழத்தட்டில் வைத்திருக்கக்கூடிய அந்த பொருட்களோடு அம்மனுக்கு பிரசாதமாக படைத்த நெய்வேத்தியத்தை வைத்து யாருக்காவது ஒருவருக்கு தானம் கொடுக்க வேண்டும். அது ஒரு சுமங்கலி பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லது சிறு வயதில் இருக்கக்கூடிய கன்னி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த பூஜையை மட்டும் மனநிறைவோடு செய்து பாருங்க. உங்கள் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதற்கான தீர்வு கட்டாயம் கிடைக்கும். ஆக்சுவலி இந்த தினத்தில் அம்பாளை வேண்டிக் கொண்டு செய்யக்கூடிய மங்கள பொருட்களுடைய தானம் உங்களுக்கு பல மடங்கு புண்ணியத்தையும் வீட்டில் லட்சுமி கடாட்சத்தையும் தேடித்தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மஞ்சள், குங்குமம், உப்பு, ஏலக்காய், கிராம்பு, வாசனை மிகுந்த மல்லிகைப்பூ இந்த பொருட்களை ஏதாவது ஒன்றை புதிதாக காசு கொடுத்து வாங்குவது மிகவும் நல்லது. எல்லாத்துக்கும் மேலே ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று சொல்வாங்க. அதனால் இந்த தினம் ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த அன்னதானத்தை செய்தால் அந்த அம்மன் மனம் குளிர்ந்து உங்களுக்கான ஆசையை பரிபூர்ணமாக வழங்குவாங்க. அதனால் இந்த நாளில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை வந்து செய்ய மறக்காதீங்க. இதுதாங்க ஆடியில் செய்ய வேண்டிய ஸ்பெஷல். இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு மீனராசி புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒன்றையும் தெளிவாக திட்டமிட்டு செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி நன்மையாக இருக்கும். ராசிநாதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் அவருடைய பார்வைகள் வந்து எட்டு பத்து பன்னெண்டாம் இடங்களில் உண்டாகுது. இதுவரை இருந்த உங்களுடைய நிலையில மாற்றம் ஏற்படும். நெருக்கடிகள் விலகும். பிறரால் ஏற்பட்ட சங்கடம் அவமானம் நீங்கும். பணிபுரியக்கூடிய இடத்துல உங்கள் செல்வாக்கு உயரும். சுய தொழில் செய்பவருக்கு வருமானம் அதிகரிக்கும். திடீர் வரவால் வாழ்க்கை வளமாகும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும்.
எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். விரைய செலவுகள் கட்டுக்குள் வரும். நிம்மதியான தூக்கம் இல்லை என அவதிப்பட்டு வந்த நிலை மாறும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். ஜூலை இருபத்தி ஐந்து முதல் ஆகஸ்ட் மூணு வரை புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் உங்கள் புத்திசாலித்தனம் வெளிப்படும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிக்க முடியும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். எதிர்பார்த்த வரவு வரும். அதன் பிறகு கவனமாக செயல்படுவது நல்லது. சிலருக்கு வீண் பழிச்சொல்லும் ஏற்படும் என்பதால் சுய ஒழுக்கத்தில் இந்த டைம் கவனம் தேவை. அந்நியரிடம் ஓரோடி விலகி இருப்பது உங்களுக்கு நன்மை தரும். அதாவது அந்நியரிடம் ஒரு அடி விலகி இருப்பது உங்களுக்கு நன்மை தரும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சஞ்சாரம் மாதம் முழுவதும் சாதகமாக இருப்பதால் குடும்பத்தில் உறவுகளிடம் உங்களுக்கு நல்ல பெயர் இருக்கும். பொருளாதார நிலை உயரும். பொன் பொருள் சேரும். உழவு தொழில் இருப்பவர்களுக்கு கூட கூடுதல் முயற்சி தேவைப்படும். பணியாளர்களுடைய நிலை உயரும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் உத்திராடாதியில் பிறந்த மீன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை நடத்தி முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட உங்களுக்கு இந்த ஆடி யோகமாக இருக்கும். ராசிநாதன் நான்காவது இடத்துல நட்சத்திராதிபதி விருது ஸ்தானத்துல என்ற நிலை இருந்தாலும் சத்ரு ஜெயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது மாதம் முழுவதும் உங்க நிலையில முன்னேற்றம் தருவார். நோய் நொடி என்றிருந்த நிலை மாறும். சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. பணிபுரியக்கூடிய இடத்துல ஏற்பட்ட நெருக்கடி, குடும்பத்துல ஏற்பட்ட குழப்பம் விலகும். பிறரால் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். செல்வாக்கு உயரும். செய்து வரக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க. சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். இழுபறியாக இருந்த வழக்கு முடிவிற்கு வரும். ஜூலை முப்பது வரை உங்கள் தன குடும்பாதிபதி செவ்வாய் ஆறாவது இடத்துல சஞ்சரிப்பதால் அசத்தியமான துணிச்சல் ஏற்படும். நீண்ட காலமாக தடைப்பட்ட வேலைகளை ஒவ்வொன்றாக முடிவிற்கு கொண்டு வருவீங்க. குரு பார்வை சாதகமாக இருப்பதால் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவி கிடைக்கும். என்னதான் சம்பாதித்தாலும் கையில் பணம் தங்கவில்லையே என்ற நிலை மாறும். விரைய செலவு குறையும். சேமிப்பு அதிகரிக்கும். சிலர்லாம் புதிய வீடு வாகனம் என்று வாங்குவீங்க. கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலை ஏற்படும். இருந்தாலும் ஆகஸ்ட் மூணு முதல் புதனுடைய சஞ்சாரம் சில சங்கடங்களை ஏற்படுத்தும். உங்களை தூற்றுவதற்கு நேரம் காலம் பார்த்திருவர்கள் உங்களுக்கு எதிராக தவறான பிரச்சாரம் செய்வார்கள் என்பதால் ஒவ்வொரு செயலையும் கவனமாக இருப்பது நன்மையாகும். குடும்பத்தினருடைய ஆலோசனை ஏற்பது, வரவு செலவில் கவனமாக இருப்பது நன்மை அதிகரிக்கும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரியவர்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வயதானவர்களுடைய உடல்நிலை சீராகும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப கவனமாக இருங்க. கடைசியாக ரேவதியில் பிறந்த மீன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி நன்மையாக இருக்கும். ஜூலை இருபத்தி ஐந்து முதல் புதன் சஞ்சார சாதகமாக இருப்பதால் இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவுக்கு வரும். நீண்ட நாள் முயற்சி வெற்றியாகும். இடம் வீடு சம்பந்தப்பட்ட விவகாரம் முடிவுக்கு வரும். உறவினர்கள் வகையில் ஆதரவு கிடைக்கும். செல்வாக்கு உயரும். ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது உங்கள் செயல்களை லாபமாக்குவார். தைரியத்தை அதிகரிப்பார். மற்றவரால் முடியாது என கைவிட்ட வேலைகளை உங்கள் கையில் எடுத்து முடித்து ஆதாயம் காண வைப்பார்.
மாதம் ஃபுல்லாக சுக்கிரனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்கள் கோரிக்கை நிறைவேறும். வெளிநாடு முயற்சி சாதகமாகும். வேலைக்காக வெளிநாடு செல்வதற்காக எதிர்பார்த்த அனுமதி கூட உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்ட பலன். ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்ப உங்கள் ராசிக்கு சுழற்றி அடிக்கக்கூடிய சூரியனால் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நீங்கள் இதை பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.